வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். உங்க வாழ்க்கையில தடைகளை கடந்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. மனதனுடைய ஒரு முக்கியமான தன்மை என்ன தெரியுமா? மனம் மாற்றத்தை விரும்பாதுங்க. நீங்க கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளதான் இருக்கணும்னு அது விரும்பும். ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நீங்க இருக்கும் போதுதான் மனம் திருப்தி அடையுங்க. புது விஷயங்களை நீங்க முயற்சி பண்ணும்போது மனம் என்ன தெரியுமா பண்ணும்? உங்களுக்கு பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தும். உங்களுக்கு ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களை வெளிப்படுத்துங்க. ஆனா உங்க வாழ்க்கையில புது விஷயங்களை நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணும் போதுதான் பிரபஞ்சம் பல ரகசியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துங்க. பல அற்புதங்களும் அதிசயங்களும் உங்க வாழ்க்கையில நடக்கும். மனம் எந்த அளவுக்கு மாற்றத்தை விரும்பாது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சில உதாரணங்கள் உங்களுக்கு சொல்றேங்க. நிறைய பேர்னால ரெகுலரா அவங்க படுத்து தூங்குற அந்த தலகாணி இல்லைன்னா அவங்களுக்கு தூக்கம் வராதுங்க. அதே மாதிரி அவங்க ரெகுலரா யூஸ் பண்ற போர்வை இல்லைனாலும் அவங்களுக்கு தூக்கம் வராது. காலையில ரெகுலரா சாப்பிடுற அந்த டிஃபன் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அவங்க காலையில சாப்பிட கூட மாட்டாங்க. அதே மாதிரி லீவு நாட்கள்ல எப்பயும் போற இடங்களுக்கு தான் போவாங்க. புது இடங்களுக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவங்களுக்கு வராது. இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க. மனம் எந்த அளவுக்கு நம்மளை கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சிருக்கு. புது விஷயங்கள்ல நம்ம ஈடுபடும் போது மனம் நமக்கு ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் வெளிப்படுத்துங்க. ஒரு ஆய்வுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜெயில சில வருடங்கள் இருந்த கைதிகள் விடுதலையாகி வெளியே போகும்போது அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்குமாங்க. ஏன்னா சில வருடங்கள் அவங்க ஜெயில இருந்து பழக்கப்பட்டதுனால அவங்க கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில போறதுக்கு அவங்களுக்கு மனம் கிடையாதாங்க. வெளியில போய் அவங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கணும், மனிதர்களை சந்திக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்காது போல. அதனால மன அழுத்தத்துல இருப்பாங்களாம். யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தருக்கு கிடைக்கிற விடுதலையை கூட மனம் நெகட்டிவா சிந்திக்க வைக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு மனம் மாற்றத்தை விரும்பல அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு கிராமத்துல குமார்னு ஒரு இளைஞன் இருந்தாங்க. ரொம்ப அதிகமான சோம்பேறி, எந்த வேலைக்கும் போக மாட்டான். ஒரு மரத்துக்கடியிலேயே படுத்திருப்பாங்க. அவனுடைய உறவினர்கள் நண்பர்கள் அட்வைஸ் பண்ணாலும் அவன் கேட்க மாட்டான். அப்போ ஒரு சாது அந்த கிராமத்துக்கு வராரு. வந்து குமார் அந்த மரத்துக்கு அடியில பாக்குறாரு. உடனே குமார கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒரு மலையை காமிக்கிறாரு பக்கத்துல. அந்த மலையை ஏறி நீ இறங்குனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள போனா நிறைய வைரக்கற்கள் உனக்கு கிடைக்கும். அதை வச்சு நீ சந்தோஷமா இரு அப்படிங்கிறாரு. இந்த ரகசியத்தை உனக்கு சொல்லணும்னு எனக்கு உணர்த்தப்பட்டுச்சு, அதனால இதை சொல்றேன் அப்படிங்கிறாரு. குமாருக்கும் ஒரு உற்சாகங்க. வைரக்கற்கள் கிடைச்சதுன்னா லைஃப்ல செட்டில் ஆயிடலாம், அதுக்கப்புறம் எப்பயுமே நான் வந்து மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவனுக்கு வருது. உடனே என்ன பண்றான், அந்த மலை ஏறுறதுக்கு அவன் தன்னை தயார்படுத்துறாங்க. கஷ்டப்பட்டு போராடி சில நாட்கள் அந்த மலையை ஏறி இறங்குறாங்க. அந்த சாது சொன்ன மாதிரி ஒரு பெரிய குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள போறான். வைரக்கற்களை தேடுறாங்க. வைரக்கற்கள் எங்கேயுமே கிடையாது அங்க.
சில நாட்கள் உள்ள இருந்து எல்லா பக்கமும் தேடி பாக்குறான். அங்க அவனுக்கு வைரக்கற்கள் கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரியுது சாது பொய் சொல்லியிருக்காரு அப்படின்னு. விரக்தியில அவன் இருக்காங்க. இதே இடத்துல இருந்தோம்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இறந்து போயிருவோம் அப்படின்ட்டு என்ன பண்றான், திரும்ப கஷ்டப்பட்டு அந்த மலையை ஏறி இறங்கி அந்த கிராமத்துக்கு வராங்க. குமார் பயங்கர கோவத்தோட சாது வந்து பாக்குறாங்க. சாது குமார் கிட்ட கேக்குறாரு, என்னப்பா உனக்கு வைரக்கற்கள் கிடைச்சதா அப்படின்னு. குமார் உடனே சாது கிட்ட சொல்றான், எந்த வைரக்கற்களும் கிடைக்கல, நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க அப்படிங்கிறான். புன்னகையோட சாது குமார் கிட்ட சொல்றாரு, இத்தனை வருஷமா இந்த மரத்துக்கடியிலே தான் நீ இருந்த, எங்கேயுமே நீ போனது கிடையாது. ஆனா இப்ப இந்த இடத்த விட்டு நீ வெளியே போன, அதே மாதிரி நீ ஏறி இறங்குன மலை சாதாரண மலை கிடையாது. இதற்கு முன்னாடி ஒருத்தர் கூட அந்த மலையை ஏறி இறங்குனது கிடையாது. எத்தனையோ பேர் முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஆனா அந்த மலையை நீ இப்ப நீ ஏறி இறங்கி இருக்க. இதன் மூலமா உனக்கு கிடைத்த நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி, சாதிக்கணுங்கிற உத்வேகம், இதெல்லாம் தான் உனக்கு கிடைத்த வைரக்கற்களை நான் பாக்குறேன். இப்ப உனக்கு கிடைத்த இந்த அனுபவத்தை வச்சு உன் வாழ்க்கையில நீ எதனாலும் சாதிக்க முடியும். இனி துணிச்சல் அவன் வாழ்க்கையை வாழு அப்படிங்கிறாரு. சாது இந்த வார்த்தைகளை சொன்னதுக்கு அப்புறம் குமாருக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்ததை அவனும் உணர்றாங்க. இனி தன்னம்பிக்கையோட வாழ்க்கையை வாழலாம், சாதிக்க முடியுங்கிற ஒரு வைராக்கியம் குமாருக்கு வருது. அதுக்கப்புறம் குமார் ஒரு தொழில் தொடங்குறாங்க. அதுல மிகப்பெரிய வெற்றியும் அடையிறான். நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கும் உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் குமார் மாதிரி தான் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. குமார் எப்படி ஒரு மரத்துக்கடியில படுத்துட்டு இதுதான் உலகம் நினைச்சுக்கிட்டு இருந்தானோ, அது மாதிரிதான் நிறைய பேர் ஒரு குறுகிய வட்டத்துல அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா குமார் என்னைக்கு அவனுக்கான இலக்குகளை அவன் நிர்ணயித்தானோ, அதாவது அந்த வைரக்கற்களை போய் எடுக்கணும்னு அவன் நினைச்சானோ, அவனுக்குள்ள பெரிய மாற்றம் நிகழ்ந்ததுங்க. யாருமே ஏற முடியாத மலையை ஏறி அவன் இறங்குனான். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில உற்சாகம் தரக்கூடிய இலக்குகள் இருக்கா அப்படிங்கிற கேள்வியை நீங்களே உங்ககிட்ட கேளுங்க. அந்த மாதிரி உற்சாகம் தரக்கூடிய இலக்குகள் உங்க வாழ்க்கையில இருந்ததென்றால் நீங்க கம்ஃபர்ட் ஜோனை விட்டு உங்களால வெளியில வர முடியுங்க. குறுகிய வட்டத்தை விட்டு வெளியில வர முடியும். அந்த இலக்குகளே உங்களுக்குள்ள ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்துங்க. காலையில எழுந்துடும் போதே அந்த இலக்கை நோக்கி பயணம் பண்றோம் அப்படிங்கிற ஒரு உற்சாகம் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கான இலக்குகளை நிர்ணயிக்கும் போது ஒரு விஷயத்துல மிக அதிகமான விழிப்புணர்வோட நீங்க இருக்கணுங்க. மனதனுடைய தன்மைகள் சார்ந்த உங்க இலக்குகளை நிர்ணயிக்காதீங்க. உங்களுடைய உள்ளுணர்வுக்கு நீங்க மதிப்பளிங்க. உங்களுக்குள்ள இறை ஆற்றல் உங்க மூலமாக சில அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்கு அது தயாரா இருக்குங்க. அது உள்ளுணர்வு மூலமா உங்களுக்கு உணர்த்தும் எந்தெந்த விஷயங்களை நீங்க ஈடுபடும் போது அது உற்சாகத்தை தரும் அப்படின்னு. அப்ப உள்ளுணர்வுக்கு நீங்க மதிப்பளிக்கணுங்க. இப்படி உள்ளுணர்வுக்கு மதிப்பளித்து அதை சார்ந்த இலக்களை நீங்க நிர்ணயிக்கும் போது உங்களுக்குள்ள இருக்கிற இறை சக்தியே உங்களை நேர்த்தியா வழி நடத்துங்க. எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை கடந்து அந்த இலக்குகளை நீங்க அடையணுங்கிறதுக்காக பல அற்புதங்களை அது உங்களுக்கு நிகழ்த்துங்க. ஜோசப் டிட்டூரி அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியாளர் ஒரு உற்சாகம் தரக்கூடிய இலக்கை அவருக்கு நிர்ணயித்தாருங்க. ஒரு தனித்துவமான ஒரு இலக்கை அவர் நிர்ணயித்தார். அது என்னன்னா, தண்ணீருக்கு அடியில நூறு நாட்கள் இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய இலக்குங்க.
இதற்கு முன்னாடி இவ்வளவு நாட்கள் யாருமே இருந்தது கிடையாதுங்க. ஆனா இந்த சாதனை பண்ணணும்னு அவர் ஆசைப்பட்டாரு. அதனால என்ன தெரியுமா பண்ணாரு? அவருக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ், கேஜெட்ஸ் இதெல்லாம் தண்ணீர் கடியில எடுத்துட்டு போய் நூறு நாட்கள் தண்ணீர் கடியில இருந்து அவர் வெளியே வந்தாருங்க. உலக சாதனை அவர் செய்தார். உலகமே இவரை பார்த்து ஆச்சரியப்பட்டதுங்க. ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள் இவரை பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு ஒரு விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. பத்து வருஷம் அவர் இளமையா இருக்காருங்க தண்ணீர் கடியில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம். ஜோசப் டிட்டூரி அவர்களுக்கு அவருடைய இலக்கு அவருக்கு மிகப்பெரிய ஒரு காந்த சக்தியா இருந்ததுங்க. அதனாலதான் இந்த உலக சாதனை அவரால் பண்ண முடிஞ்சது. இப்ப மூணு முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்ல போறேங்க. இதை உங்க வாழ்க்கையில நீங்க கடைபிடிக்கும் போது அந்த பிரபஞ்ச பேராற்றலுடைய வழிகாட்டுதலை பெற்றுக்கொண்டு உயர்ந்த நிலைகள் அடைய முடியும். அதுல முதல் முக்கியமான விஷயம், இப்ப உங்களுக்கு கிடைச்சிருக்க இந்த வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா முதல்ல இருக்கணுங்க. நீங்க செய்யற விஷயத்த சந்தோஷமா பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கிடைத்த விஷயத்துல நம்ம சந்தோஷம் இல்லாம இருந்தா அந்த பிரபஞ்சத்தினுடைய வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்காதுங்க. ஏன்னா நெகட்டிவான சிக்னலை நம்ம பிரபஞ்சத்துக்கு அனுப்பிட்டு இருக்கோம். அப்போ உங்களுக்கு கிடைத்த விஷயங்கள்ல நீங்க முதல்ல மகிழ்ச்சியா இருக்கணுங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், மற்றவர்கள் வெற்றி அடையும் போது அதுல சந்தோஷப்படுங்க. அது உங்களுக்கு கிடைத்த வெற்றியை நீங்க நினைக்க ஆரம்பிக்கணுங்க. மூணாவது முக்கியமான விஷயம், மற்றவர்கள் வெற்றி அடைவதற்கு நீங்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க. இப்படி மற்றவர்களுக்கு நீங்க உதவி செய்யும் போது அது பத்து மடங்கா பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து தருங்க. பல அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். உடல் அளவுல மனதளவுல நமக்குள்ள வேற்றுமை இருக்கலாங்க, ஆனா நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மை எல்லாமே ஒண்ணுதாங்க. அப்ப சக மனிதர்கள் நல்லா இருக்கணும், அவங்க வெற்றி அடையணும், நீங்க அவங்களுக்கு உதவி செய்யும் போது அந்த இறையாற்றல் உங்க வாழ்க்கையை அற்புதமா வழி நடத்துங்க. பல அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்க தொடங்கும், நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.